ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் கழித்து ஒரு லாங் வீடியோ போடுறேன். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ராகி மாவில் கொழுக்கட்டை செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு நான் ஒரு கப்பு ராகி மாவு எடுத்துக்கிறேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே காமி கால் கிலோ கடலைப்பருப்பு எடுத்து அவிச்சி மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கொழுக்கட்டை உள்ளே வைக்கிறதுக்கான தீனின்னு சொல்லுவாங்க, அதுதான். வெல்லம் வந்து கால் கிலோ பாகு காய்ச்சி காஞ்சிக்கிட்டு இருக்கு. ஸோ அதில் கொட்டி நம்ம நல்லா கட்டியாக கிண்டி எடுத்துக்கலாம். நெய் வந்து வீட்டில் இல்லை, கடையில் தான் வாங்கினேன். கொஞ்சமாக சேர்த்தா போதும், ஆப்ஷனல் தான். தேவைன்னா சேர்த்துக்கலாம், வேண்டான்னா விட்டுடலாம். சரிங்களா? நெய் கொஞ்சம் சேர்த்து கொஞ்சோண்டு சால்ட் உப்பு போட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைய வீடியோவுக்கு வந்து லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
நான் உப்பு.
லாங் வீடியோ போட்டால் பார்க்கவே மாட்டேங்கிறீங்க. ஷார்ட்ஸும் எனக்கு வியூஸ் போகல, அது வேறு விஷயம். ஹெல்ப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. ஒரு வீடியோ எடுத்து எடிட் பண்ணி போட எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? அவ்வளோ கஷ்டத்துலேயும் வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. பார்த்துட்டு அப்படியே போயிடாதீங்க, ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். பாருங்க, சாஃப்டாக இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க.
இட்லி பானையில் வந்து ஒரு சொம்ப அளவுக்கு இட்லி மாதிரி தான் தண்ணி வச்சுக்கிட்டு மேலே வந்து கொத்து போட்டுக்கலாம். துணி போட தேவையில்ல. உருண்டையாக உருட்டி வச்சுக்கோங்க. இலை பூசண இலை, உங்களுக்கு எந்த இலை கிடைக்குதோ அந்த இலையில நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மெலிசாக தட்டிக்கோங்க. நம்ம நெய் போட்டதுனால கையில் ஒட்டாமல் நல்லா சாஃப்டாக வரும். ஓகேவா? இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. அந்த கடலைப்பருப்பு இனிப்பாக இதில் தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் ஆப்ஷனல் தான், தேவைன்னா சேர்த்துக்கலாம். எனக்கு தேங்காய் வேண்டாம், ஸோ நான் சேர்க்கல. போதுமா? கொழுக்கட்டை அச்சு இருக்கிறவங்க அச்சில் கூட செஞ்சுக்கலாம். என்கிட்ட அச்சு இல்லை, ஸோ நான் எப்போ கொழுக்கட்டை செஞ்சாலும் இலையில தான் செய்வேன். என்னதுப்பா? எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. ஒரு 4 இலை பத்தலை, அதனால நான் வந்து கையிலே பிடிச்சி வச்சுட்டேன். இந்த மாதிரியும் வைக்கலாம், ரவுண்டாக உருண்டையாக, உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணாலும் செஞ்சு வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் மூடி நல்லா வேகட்டும். எடுக்கணும்.
அப்படி எடுத்தா அது ஃபுல்லாக தான் தெரியுது. நீ வந்து இங்கே வந்து எடுத்து பாரு.
ஆன் பண்ணிட்டியா? 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம அடுப்பில் வச்சு வெந்துருச்சான்னு பார்க்கலாம் வாங்க. நல்லாவே வெந்திருக்கு. இங்கே பாருங்க, காட்டுறேன் பாருங்க, தெரியுதா? சூப்பராக வெந்திருக்கு, நல்லா சாஃப்டாக இருக்கு. எடுத்துடலாம், எடுத்து சாப்பிட்லாம். சூடாக இருக்கு, எப்படி எடுக்கிறதுன்னு தான் தெரியல. இங்கே காட்டு கொழுக்கட்டையில். இங்கே பாருங்க, சூப்பராக வெந்திருக்கு கொழுக்கட்டை. இந்த இலையோட ஷேப் நல்லா அழகாக அப்படியே அழகாக வந்திருக்கு பாருங்க. அதனால தான் நான் அப்படி போடுறேன். நல்லா சாஃப்டாக இருக்குது. நல்லா இறக்குன உடனே சுடுது, ஆனால் தான். உடம்புக்கு ஹெல்த்தியான ராகி கொழுக்கட்டை உடம்புக்கு ரொம்ப நல்லது. செய்யறதும் ஈஸி தான், ரொம்ப சுலபமாக செய்யலாம், டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க கூட சாப்பிடுவாங்க, எல்லாருக்குமே கொடுக்கலாம். ஓகே, thank you friends. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? சப்போர்ட் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. Next ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.